ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராமை எதிர்த்து தனாவையும் கதிர் ரெண்டு பேரையும் வந்து அதிகாரிகளை அழைச்சிட்டு வந்து சேர்த்து வச்சிடறாங்க. புவனேஸ்வரிக்கு முகத்தில் செமையாக கறியை பூசிட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம மாயா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் கிட்ட வந்து காசு கேட்டு முடிச்சுட்டு ஆக வேண்டிய வேலையை வந்து பார்க்குறாங்க ரெண்டு பேரையும் பிரித்து விட்றதுக்காக. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வேகமாக வந்துடுறாங்க. இவ எப்படி தப்பிச்சு வந்தா? ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம வந்து இப்போ தான் நான் மனசார நினச்சேன்னு புவனேஸ்வரன் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அவங்க அண்ணங்கிட்ட, பசுபதி கிட்ட. இனி வந்து யாராலையும் இவங்க தனா வாழ்க்கை வந்து கண் முன்னாடியே வந்து அவன் பொண்ணு வந்து பழி வாங்கிட்டோம், நிச்சயமாக நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுற ஒரு செகண்டுக்குள்ளே இந்த மாயா வந்துட்டாலே, இவன் வேற வந்து யாரையோ அழைச்சிட்டு வரா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, நீ எதுக்காக இங்கே வந்த, நீ முதல்ல வந்து இங்கே போ, உன் பேச்செல்லாம் இங்கே கேட்கணுங்கிற அவசியமே கிடையாதுன்னு ரகுராம் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டு, பூசாரி நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, சார் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் யார் மேடம் அப்படின்னு, நாங்கள் இந்த மாதிரி வந்து மகளிர் இதிலேருந்து வந்திருக்கோம், மாயா வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி விருப்பமே இல்லாமல் வந்து இந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து நீங்கள் பிரித்து விடுறதுக்காக பார்க்குறீங்க சார், இதெல்லாம் வந்து சரி வராது சார், நான் உங்களுக்கு சொல்லித்தரணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, சத்தம் போடுறாங்க, எதுக்காக மேடம் நீங்கள் வந்து தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் த தலையிடுறீங்க, அவன் ஏற்கனவே வந்து அவளுக்கு பிடிக்காம தான் வந்து தாலி கட்டினான், அப்படி இருந்தும் வந்து ஊர் மக்கள் முன்னாடி வந்து அதே பஞ்சாயத்தில் தான் வந்து இவன் வந்து சம்மதம்னு சொல்லியிருக்காள்ல, அது உண்மையா அப்படின்னு மாயா வந்து கேட்டோன்னே எல்லாரும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறப்ப ஆமாம் அப்படின்றாங்க. இப்போ பாருங்கள், ஒரு வாரத்துக்குள்ளே அப்படி என்ன வந்து திடீர்னு அவளுங்க புருஷன் பொண்டாட்டின்னா ஆயிரம் சண்டை இதெல்லாம் இருக்கும் மேடம், அப்படிலாம் ஒரு சண்டையும் கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னு வந்து மாயா மறுபடியும் சொல்கிறாங்க. மாயா திரும்பவும் சொல்கிறேன், நீ வந்து தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் தலையிடாத, என் பொண்ணு வாழ்க்கையை வந்து பார்த்துக்க எனக்கு தெரியும். பெரியப்பா ஒரு நிமிஷம், நீங்கள் இப்போ வந்து கோவப்பட்டு ஆயிரம் பேசலாம், ஆனால் உண்மை தெரியும், அப்படி தெரிய வர்றப்ப நீங்கள் வந்து உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை வந்து பிரிச்சுட்டு தான் நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப தனா வந்து எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக வந்து மாயா வந்து ஒரு செகண்ட் வந்து சந்தோஷமும் படுறாங்க. அதே சமயம் அப்பா பேச்சை வந்து மீறி பேசுகிறாளே மாயா, நீ கொஞ்ச நேரம் பேசாமல் இருன்னு தனா கிட்ட சொன்னோன்னே அதிகாரிங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், ஒரே ஒரு விஷயந்தான், இந்த விஷயத்தில் வந்து சம்மந்தப்பட்ட பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருக்கும் வந்து விருப்பம் இருக்கா இல்லையாங்கிறது மட்டும்தான் என்னுடைய கேள்வி, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும்னாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி வந்து இடையில மறுபடியும் பூந்து, மேடம் நாங்கள் தான் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க அப்படின்னு வேறு ஒரு ஊருக்காரங்களை வச்சு நாலஞ்சு பேரை வச்சு சத்தம் போட்டோன்னே, இதுக்கு மேலே புவனேஸ்வரி நீங்கள் வந்து ஏதாவது பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து உங்களை வந்து உள்ளே தான் தூக்கி வைப்பேன் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து இதுக்கு மேலேயும் நம்ம பேச முடியாது, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படின்னு பசுபதி வந்து அமைதிப்படுத்திடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து தனா கிட்ட கேட்டோன்னே தனா கிட்ட வந்து கேட்குறாங்க அதிகாரிங்க எல்லாரும். அந்த சமயம் வந்து என் அப்பாவோட முடிவு தான் இப்போயும் என்னோட முடிவு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, பார்த்தீங்களா சார் போருமா, எதுக்காக வந்து தேவையில்லாமல் வந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ என் பொண்ணு வந்து நிரூபிச்சிட்டால, இப்போ வந்து நீங்கள் பேசாமல் போங்க அப்படின்னா அவசரப்படாதீங்க சார். இப்போயும் ஒன்று உங்கள் பொண்ணு வந்து எனக்கு வந்து கதிர் கூட வந்து வாழ முடியாது அப்படின்லாம் சொல்லலை. அப்பாவோட முடிவு என்னவோ அதுதான், நீங்கள் தான் சார் நல்லா நாளும் யோசித்து முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக மணி குரு ரெண்டு பேருமே அவங்களும் வந்துடுறாங்க. வந்தோடனே இங்கே பாருங்கள் உங்கள் மருமக வந்து என்ன வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னா, மச்சான் நீங்கள் வந்து அவசரப்படாதீங்க, தனாவோட வாழ்க்கையில் வந்து எதுவாக இருந்தாலும் நிதானமாக கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் குரு வந்து சொல்கிறாங்க, அப்பா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்போதைக்கு இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ஆற போடுங்க, இப்போ எதுவும் இவங்க ரெண்டு பேரை வந்து பிரிக்க வேணாம், எதுவாக இருந்தாலும் அடுத்தது கொஞ்சம் நிதானமாக யோசித்து முடிவெடுங்க அப்படின்னு சொன்னோன்னே பஞ்சாயத்து வந்து கலைஞ்சிரோன்னே இந்த பக்கம் எல்லோரும் போனதுக்கப்புறம் கதிர் தனாவும் கதிரும் தனாவும் கட்டி பிடிக்கிற மாதிரி வந்து காட்டிட்டு அதிரடியாக வந்து மாயா பார்த்து சிரிக்கிறதோட.